வஹன் என்றால் என்ன என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடம் கேட்கப்பட, ஹுப்புத் துன்யா வ கராஹியத்துல் மவுத், உலகத்தை நேசிப்பது மரணத்தை வெறுப்பது என்ற கருத்தில் பதில் சொல்கிறாங்க. இது அபூதாவுதுல நாலாயிரத்தி நாலாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ஏழாவது இலக்கத்தை பதிவாகி இருக்கு. இது சரியான ஹதீஸான்னு கேட்குறீங்க. கேள்வி எண் ரெண்டாயிரத்தி முந்நூற்றி பன்னிரெண்டு. இதை பொறுத்த வரைக்கும் இந்த ஹதீஸில் வந்துட்டு அபு அப்துல் சலாம் என்ற ஒருவர் இடம் பெறார். இவருடைய புனை பேர் இது. உண்மையான இவருடைய பேர் வந்துட்டு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சாலிஹ் இப்னு ருஸ்தும் என்பது அவருடைய பெயர். இவரை குறித்து வந்து அபு ஹாத்தம் அர் ராசி வந்துட்டு மஜ்ஹூல் லா நஅரிஃபு, இவர் யாருன்னு அறியப்படாதவர், யாருன்னே தெரியாதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்னு ஹஜர் இமாம் மஜ்ஹூல், தெரியா யாருன்னு தெரியப்படாத ஒரு நபர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒன்றும் இவரை பற்றி அதிகமான எந்த ஒரு தகவலுமே இல்லை. இப்போ அறியப்படாத ஒருவர் இதில் இடம் பெறாருங்கிறனால இந்த ஹதீஸ் பலகீனமான ஹதீஸ். ஆனாலும் கூட இந்த கருத்திலான அந்த ஹதீஸ் மற்ற மற்ற இடங்களில் கூட பதிவாகி இருக்கு. உதாரணமாக முஸ்னது அகமதுல இது வந்துட்டு பதிவாகியிருக்கு. இது ரெண் இருபத்தி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி ஏழாவது இலக்கத்தில் பதிவாகியிருக்கு. இதுலேயும் தௌபான் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் தான் அறிவிக்கிறாங்க. இதே மாதிரியான வார்த்தை தான் வமல் வஹன். இது வந்துட்டு ஒரு ஆரம்பத்தில் சில வரிகள் உண்டு இந்த ஹதீஸில். நீங்கள் சொல்லக்கூடிய இது வந்து ஹதீஸினுடைய இறுதியில் உள்ள அந்த விஷயம் வமல் வஹன், வஹன்னா என்னன்னு கேட்கப்படும் பொழுது ஹுப்பு துன்யா கராஹியத்துல் மௌத், அதே வாசகம் அப்படியே வார்த்தை இதில் இடம் பெற்றிருக்கு. இதில் வந்துட்டு குறைபாடு கிடையாது. அதனால் வந்துட்டு இந்த ஹதீஸ் வந்துட்டு ஏற்க தகுந்த ஹதீஸுங்கிறதுனால இதில் அதே மாதிரி வார்த்தை தான் வருது. அப்போ இது வந்துட்டு சஹீஹான ஒரு ஹதீஸாக இருக்குது. மேலும் வந்து கூடுதலாக முசனஃப் இப்னு அபி ஷைபா, முஸ்னத் தயாலிசி, மோஜுமல் கபீர் போன்ற மற்ற நூற்கள் இடம்பெற்றிருக்கு. ஆதாரத்துக்கு ஒரு ஹதீஸ் சரியாக இருந்தால் கூட சரிதானே. இதே வாசகத்தில் வந்துட்டு முஸ்னத் அகமதில் உண்டுங்கிறனால அந்த ரிவாயத், அந்த அறிவிப்பாளர் தொடர் சரியாக இருக்குங்கிறனால இது இது சரியான ஹதீஸ். ஆனால் அறிவிப்பாளர் தொடர் ரீதியாக அபூதாவுதுல தான் என்ன பலகீனமாக இருக்குது. மற்ற இடங்களில் இதே வா வாசகம், இதே வார்த்தைகளில் சஹீஹான ஒரு அறிவிப்பாளர் தொடர்லையும் இது பதிவாகியிருக்கு.